வணக்கம். நம்மள நிறைய பேர் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா எல்லார்கிட்டையும் போய் சொல்றோம், எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு இப்படி நடந்துருச்சு, எனக்கு இப்படி வந்துருச்சு அப்படின்னு. ஆனா ஒரு பிரச்சனை வரும்போது எல்லார்கிட்டையும் சொல்றதுனால தீர்வு கிடைக்குமானா நிச்சயம் இல்லை. நம்ம மனம் வேற, நாம வேற. நம்ம மனம் எப்பவுமே எதையாவது சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தூங்கும் போதும் நம்ம மனசு சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தூங்கும் போது ஆழமா நம்ம மனசு சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்முடைய கனவாக வருது. நாம முழிச்சிருக்கும் போது வரக்கூடிய அந்த சிந்தனைகள் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையே டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ சிந்தனைகள் வந்து மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கும். மனம் ஒரு குரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க, உண்மைதான். குரங்கு மாதிரி அங்கேருந்து இங்கேருந்து இங்கேருந்து தாவிக்கிட்டே இருக்கும். நீங்க வந்து ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆனால் உங்க மனசு இன்னைக்கு நைட்டு பார்ட்டிக்கு போகிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்கும். நீங்க பார்ட்டியில் இருப்பீங்க, அப்போ மனசு நாளைக்கு ஆஃபீஸில் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்கும். இந்த மனசை நம்ம கட்டுப்படுத்தணும்னு நினைச்சா உடனடியாக கட்டுப்படுத்த முடியாது. ஆனா இந்த மனசை நம்ம வழிக்கு கொண்டு வரலாம். இந்த மனசு நம்மை காயப்படுத்தாம நாம சரி பண்ணலாம். அதுக்கு நாம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, நாம நம்மளை முதல்ல அப்சர்வ் பண்ணணும். நம்முடைய மனதின் குரலை நாம கவனிக்க ஆரம்பிக்கணும். மனசுக்கு குரலா? ஆமாங்க, சில படத்தெல்லாம் காட்டுவாங்களே மனசாட்சி கூட பேசுற மாதிரி, அதே தான். உங்க மனசு எதை சிந்திக்குது, உங்க மனசு எதுக்கு வருத்தப்படுது, உங்க மனசு எதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆகுது அப்படிங்கிறத நீங்க அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கணும். இதுக்கு தான் தியானம்ங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. உடனே எல்லாரும் தியானம்னு யோகியாகி நம்ம பெரிய ஞானியாகி மலையில போய் பல வருஷம் பண்ணி தவ பலன்லாம் அடையணும்னு நினைச்சிடாதீங்க. தியானம்ங்கிறது வேற எதுவுமே இல்லை. அமைதியா ஒரு இடத்துல உட்காந்துட்டு உங்களுடைய மூச்சு போகக்கூடிய அந்த பாதையை, அதாவது ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடணும். பொதுவாக சொல்லுவாங்க, பதட்டமா இருக்கும்போது ஒரு டென் பிரீத் எடுங்க, ரிலாக்ஸ் ஆயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா? வேற எதுவுமே இல்லை. நம்முடைய சிந்தனையை அந்த நேரம் மாற்றி நம்முடைய மூச்சு செல்லக்கூடிய பாதையை கவனிக்கும் போது அந்த இடத்துல நம்ம உடலும் மனதும் ரிலாக்ஸ் ஆகுது. ரிலாக்ஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகும், தேவையில்லாத சிந்தனைகள் விலகும். ஸோ தினமும் ஒரு ஐந்து நிமிடம் காலை மாலை இரவு எந்த நேரமாக வேணா இருக்கலாம். இல்லை உங்களுக்கு எப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, உங்கள் மைண்ட் ப்ரெஷராக இருக்குது, உங்கள் மனசு தேவையில்லாதெல்லாம் சிந்திச்சு உங்களையே கஷ்டப்படுத்திக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் அதை நினச்சி ஒரி பண்ணாமல் அதை யார்கிட்டையும் போய் புலம்பாமல் உங்கள் மனசை நீங்கள் கவனிங்க. தனியாக உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆழ்ந்து மூச்சை இழுத்து விடுங்க. அந்த நேரம் உங்கள் மனசு ரிலாக்ஸ் ஆகும். யோசிச்சு பாருங்க, ஒரு விஷயம் நம்மளை காயப்படுத்துது அப்படின்னா வெளியிலேருந்து யாரோ வந்து காயப்படுத்தலை, நாமே தான் நம்ம காயப்படுத்திக்கிறோம். நாம ஒருத்தவங்களை திட்டுறோம், நம்ம கோபத்தை வெளிப்படுத்துறோம், நான் அதிகமாக கோவப்படுறேன் அப்படின்னா அதிகமாக கோவப்படுறதுக்கு நீ தான் என்னை தூண்டுன அப்படின்னு நம்ம சொல்றோம். தூண்டுறது யாரா வேணா இருக்கலாம், ஆனா கோபத்தை வெளிப்படுத்துறது நாம தானே. ஸோ அப்போ நாம சரிப்படுத்த வேண்டியது நம்மளை தானே. ஸோ உங்களுடைய மனதை நீங்க நல்லா கவனிங்க. எந்த எமோஷன் உங்களுக்கு எப்போ அதிகமாகுது அப்படிங்கிறதையும் கவனிங்க. அதை நீங்க சரிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சின்ன சின்ன பயிற்சிகள் போதும். அதுல ஒரு பயிற்சி தான் இந்த ஆழ்ந்து மூச்சை கவனிக்கிறது. அடுத்த ஒரு விஷயம், எப்பவுமே ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை முழுசா பார்க்காதீங்க. அதை பிரிச்சு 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 பாருங்க. இது ஏன் வருது, எதனால வருது, சரி இது வந்துருச்சு, இதை நான் கடந்து வர்றது எப்படி, நம்மளை எப்படி நம்ம பிஸியாக வச்சுக்கலாம், நம்மளை எப்படி நம்ம ஹாப்பியாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பிப்போம். அதான் ஒரு அழகான விஷயம் சொல்லுவாங்க, கேட்ட ஒரு ஜோக்கை திருப்பி திருப்பி கேட்டு நீங்கள் என்னைக்காவது வந்து சிரிச்சிருக்கீங்களா அப்படின்னா இல்லை. இந்த ஜோக் கேட்ட ஜோக்கு தானே, பழைய ஜோக்கு தங்கதுரைனே ஒருத்தரை வச்சு கலாய்ச்சிட்டு இருப்பாங்க விஜய் டிவியில்.
ஸோ கேட்ட ஒரு ஜோக்கை எப்படி திருப்பி திருப்பி கேட்கும் போது நமக்கு சிரிப்பு வரலையோ, நடந்த ஒரு சோகத்தை திருப்பி திருப்பி நினைக்கும் போது ஏன் அழுக வரணும்? சோகம், கஷ்டம், பிரச்சனை இதெல்லாம் இல்லாத மனிதர்கள் உலகத்துல இல்லவே இல்லை. எல்லாத்துக்கும் எல்லாமும் வரும். இதுவும் கடந்து போகும்னு கீதையில சொல்லுவாங்க. நான் எதுவும் கடந்து போகும்னு சொல்வேன். ஆனா எதுவும் கடந்து போகாது, எதையும் நாம் தான் கடந்து வர வேண்டும். ஸோ உங்க மனசை ஹாப்பியாக வச்சுக்கோங்க, உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஃபுல் தாட் வரும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயத்த செய்யுங்க. அது சாப்பிட்றதா இருக்கலாம், தூங்குறதா இருக்கலாம், வெளியில போறதா இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் வெளியில ஒரு காற்றாட ஒரு பயணம் நாம போயிட்டு வரும்போது எல்லா கவலைகளும் மறந்து போகணுங்கிறாங்க. மனித மனம் வித்தியாசமானது. அதை மகிழ்ச்சியாக அழகாக வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த சக்தியும் நம்மிடமே தான் உள்ளது. அதனால இனிமேல் உங்க பிரச்சனைகள் கவலைகளை நினைத்து வருத்தப்படாம அதை கடந்து வர்றதுக்கு நீங்களே உங்களை தயார்படுத்திக்கோங்க. வாழ்க்கை மிகவும் அழகானது, ஆனால் நிபந்தனைகளுக்கு உட்பட்டது. பாய்.